அ அம்மா. அ இம் மா அம்மா. அ அரிசி. அ ரி சி அரிசி. அ அணில். அ நி இல் அணில். ஆ ஆடு. ஆ டு ஆடு. ஆ ஆமை. ஆ மை ஆமை. ஆ ஆலமரம். ஆ லா ம ர இம் ஆலமரம். இ இட்டலி. இ it ட லி இட்டலி. இ இலை. இ லை இலை. இ இறகு. இ ற கு இறகு. ஈ ஈட்டி. ஈ it D ஈட்டி. ஈ ஈ. ஈ ஈசல். ஈ ச இல் ஈசல். உ உலகம். உ ல க இம் உலகம். உ உண்டியல். உ இன் டி ய இல் உண்டியல். உ உழவர். உ ழ வ இர் உழவர். ஊ ஊசி. ஊ சி ஊசி. ஊ ஊஞ்சல். ஊ இஞ் ச இல் ஊஞ்சல். ஊ ஊதல். ஊ த இல் ஊதல். எ எட்டு. எ it to எட்டு. எ எறும்பு. எ ரு இம் பு எறும்பு. எ எள். எ இல் எள். ஏ ஏரி. ஏ ரி ஏரி.
ஏ ஏணி. ஏ ணி. ஏ ஏலக்காய். ஏ ல இக் கா இ ஏலக்காய். ஐ ஐங்கோணம். ஐ இங் கோ ந இம் ஐங்கோணம். ஐ ஐவர். ஐ வ இர் ஐவர். ஐ 50. ஐ இம் ப து 50. ஒ ஒட்டகம். ஒ இட் ட க இம் ஒட்டகம். ஒ ஒன்று. ஒ இன் று ஒன்று. ஒ ஒட்டகச்சிவிங்கி. ஓ இட் ட க இச் சி வி இங் கி ஒட்டகச்சிவிங்கி. ஓ ஓலை. ஓ லை ஓலை. ஓ ஓமம். ஓ ம இம் ஓமம். ஓ ஓடம். ஓ ட இம் ஓடம். ஔ ஔவையார். ஔ வை யா இர் ஔவையார். ஔ ஔவியம். ஔ வி ய இம் ஔவியம்.